அறிவு அவசியம், ஞானத்தை வளர்த்துக்கணும் என்று வேதம் சொல்லுது. புத்தி உள்ள பெண் தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத பெண்ணோ தன் வீட்டை இடித்து போடுகிறாள். வீடு கட்டணும், வாசலை வாங்கணும், வயலை வாங்கணும், கப்பலை வாங்கணுமா, வியாபாரம் பண்ணணுமா, பல பேருக்கு படி கொடுக்கணுமா. புள்ள பார்த்து எங்க அம்மா ஒரு பாக்கியவதி, புருஷன் பார்த்து சொல்லணுமா என் மனைவியை போல ஒரு குணஸ்தாலியான பெண் இந்த உலகத்துல கிடையாதுன்னு புருஷன் சொல்லணும். புருஷன் சொல்லணும், இந்த உலகத்திலேயே என் மனைவியை போல ஒரு குணசாலியான பெண் இல்லை என்று கணவன் சொல்லணும். பிள்ளை பார்த்து சொல்லணும், எங்க அம்மாவை போல ஒரு சுதந்திரவாளி, எங்க அம்மாவை போல ஒரு குணசாலி இல்லை அப்படின்னு பிள்ளைங்க சொல்லணும். பைபிள்ல இருக்கு, நீதிமொழிகளை வாசித்து பாருங்க. வீடை வாங்கணும், வயலை வாங்கணும், மனையை வாங்கணும், வியாபாரம் பண்ணணும், எல்லாம் செய்யணும். அவங்கதான் புத்தி உள்ளவங்க. வட்டியை வாங்கணும், கடனை வாங்கணும், திங்கணும், தொப்பை நிரப்பணும், அவ்வளவுதான் முடிச்சுக்கிட்டு சந்து பொந்துன்னு ஓடணும் கடன்காரனை பார்த்தா. இது புத்தி அல்ல, இது அறிவு அல்ல, இது ஞானம் அல்ல, இது நல்யோசனை அல்ல. தீமை வழி, பொல்லாப்பு வழி, அவமானத்தை கொண்டு வருகிற வழி இது. ஆமே. கண்ணனுக்கு நான் 5000 ரூபாய் பணம் கொடுக்கணும், இன்னும் நான் கொடுக்கல. ஒரு பிரச்சனை, இந்த குழு சம்பந்தமா கேட்டாங்க, கடைசி வரைக்கும் கொடுக்கல. இப்ப குழுவை விட்டு வேணாம்னு வந்துட்டோம். இந்த 2-3 நாளுக்குள்ள கண்ணனுக்கு பணத்தை கொடுத்துருவேன். சொசைட்டி குழு, சொசைட்டிலேருந்து ஏன் எல்லாரும் சொன்னாங்க, ஏன் போறீங்க வேணாம்னு. இருங்க, எங்களுக்கு தள்ளுபடி ஆகும் 5000 ரூபா. இப்போ ஒரு 40,000 எங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. மாதம் மாதம் 2500 ரூபா பணம் கட்டணும். யோசிக்கிறேன், வாங்கலாம், செலவு பண்ணலாம், ஆனால் திரும்ப செலுத்துறதுக்கு எங்கே வழி இருக்கு, எங்கே பாதை இருக்கு, எங்க ரூட் இருக்கு, யாரு கொடுப்பா, யார் உதவி செய்வா, நம்மளுக்கு எந்த வழியில வரும், நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், யோசிக்கிறேன். வேண்டாம், உற்று விலகிடு, சோழி முடிஞ்சிச்சு. கிருஷ்ணனா கண்டா தூர விலகணும், கடனை பார்த்தா விலகி ஓடிடு. ஆடம்பரத்துக்காக யாருக்காகவும் செலவு பண்ணாத. மாமா வீட்டுல கல்யாணம் வச்சிருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஆடம்பரமா போய் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆடம்பரத்துக்காக செய்யாத. ஆடம்பரம் தான் சில பேருக்கு நிறைய அவமானத்தை கொண்டு வந்திருக்கு. ஆடம்பர விஷயம் கிறிஸ்தவனுக்கு தேவையில்லை. பெருமை உள்ளவங்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுது. விலகி ஓடணும். காசு அப்படின்னு சொல்லிட்டு பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வாயை திறந்துடக்கூடாது, யோசிக்கணும். வாங்கினாலதான் இப்ப சொல்லுது, வாங்க போறதெல்லாம் சொல்லுது, இந்த மாசம் இந்த 2 வருஷம் கட்டணும், இடையில வேற வேலை இல்லாம போயிட போகுது, வெயில் காலம் இல்லாம போயிட போகுது, 2500 ரூபாய் எப்படி கட்ட போறேன்னு விதி முழுங்கிடு அப்படின்னு எல்லாம் சில பேர் சொல்றாங்க, சில பேர் பண்றாங்க. நான் யோசிக்கணும், உன் கையில வர பணம் எப்படி வருது, இந்த திரும்பி இந்த பணத்தை எப்படி நீ செலுத்துவ என்பதை யோசிக்கணும். புத்தி உள்ளவர்களா இருக்கணும், ஞானம் உள்ளவர்களா இருக்கணும். அதுதான் தேவன் விரும்புகிறார். என் புள்ள ஒரு இடத்துல அவமானப்படக்கூடாது, என் புள்ள ஒரு இடத்துல கேவலப்படக்கூடாது, என் புள்ள கொடுக்கிறவனா மாத்தணும் தான் கடவுள் உனக்கு எனக்கு ஜீவனை கொடுத்து தரித்திரமானார் ஆண்டவர். ஆமென், அல்லேலூயா. நீ கொடுக்கிறவர்களா இருக்கணும், வாங்குறவர்களா இருக்கக்கூடாது, பிச்சை எடுக்கிறவர்களா இருக்கக்கூடாது, ஏந்திரவர்களா இருக்கக்கூடாது, மடி ஏந்திரவர்களா இருக்கக்கூடாது, கையேந்திரவர்களா இருக்கக்கூடாது. கடவுள் அதை தான் விரும்புகிறார். ஆமென்.